இந்த நூறு கீரில் இந்த கடைசி கீர் ஒரே ஒரு ரவுண்ட் அடிக்கணும்னா நம்ம யூனிவர்ஸோடைய வயசை விட பல trillion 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 quadrillion quintillion போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ மடங்கு time எடுக்கும். இதுவோடைய கான்செப்ட் ரொம்ப சிம்பிள் தாங்க. டோட்டலாக நூறு gears இருக்கும். நம்ம கேல்குலேஷனுக்காக ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கீரு ஒரு செகண்டில் ஃபுல் ரொட்டேஷன் அடிக்கும். ஃபஸ்ட்டு கீரு பத்து வாட்டி ரவுண்ட் அடித்தாதான் செகண்ட் கீரு ஒரு வாட்டி ரவுண்ட் அடிக்கும். செகண்ட் கீரு அதே மாதிரி பத்து வாட்டி ரவுண்ட் அடித்தாதான் தேர்டு கீரு ஒரு வாட்டி ரவுண்ட் அடிக்கும். நல்லா கவனிங்க, ஒரு கீரு ஒரு ரொட்டேஷன் அடிக்கணும்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற கீரு பத்து ரொட்டேஷன் அடிக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட்டு. இப்போ நம்ம ஒரு பிரமாதமான கேல்குலேஷன் போட போகிறோம். கேல்குலேஷன் வீடியோவை ஸ்வைப் பண்ணுறாதீங்க. ஃபஸ்ட்டு கீரு ஒரு ரவுண்ட் அடிக்க ஒரு செகண்டு, கரெக்டாக? அப்போது செகண்டு கீரு ஒரு ரவுண்ட் அடிக்க பத்து செகண்டு, ஏன்னா பத்து வாட்டி ஃபஸ்ட்டு கீரு சுற்றணும்ல. தேர்டு கீரு ஒரு ரவுண்ட் அடிக்க நூறு செகண்டு. அப்படியே ஒவ்வொரு அடுத்த கீருக்கும் ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா போட்டுனே இருங்க. ஃபோர்த்து கீருக்கு ஆயிரம், ஃபிஃப்த்து கீருக்கு பத்தாயிரம்னு. நூறாவது கீருக்கு எவ்வளோ செகண்டு வரும்? ஒன்று போட்டு நைன்டி நைன் ஜீரோஸ் போடணும். அவ்வளோ செகண்ட் ஆகும். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? Ten power ninety nine seconds, கரெக்டாக? ஏஜ் ஆஃப் the universe எவ்வளோ தெரியுமா? டென் பவர் செவன்டீன் செகண்ட்ஸ் தான். டென் பவர் செவன்டீன் எங்கே இருக்குது? டென் பவர் நைன்டி நைன் எங்கே இருக்குது? குருநாதா, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, இது ரியாலிட்டியில் சாத்தியமே இல்லை. யூனிவர்ஸ் ஏஜை விட பல கற்பனைக்கு எட்டாத மடங்கு மல்டிப்ளை பண்ணுற வரைக்கும் ஒரு டப்பா மிஷின் ஒர்க் ஆகாது. ஃப்ரிக்ஷன், அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் பிரேக்கு, அது மாதிரி சில கான்செப்ட்ஸில் எனர்ஜி லாஸ் ஆகி மெஷின் போயிடும் சில வருஷங்கள்லேயே. ஆனால் இது ஒரு சூப்பரான தியரட்டிக்கல் கான்செப்ட்டுங்க. கேட்க எவ்வளோ பிரமாதமாக இருக்குல்ல? நீ என்னடா சொல்கிறது, என்ன ஆனாலும் நான் மிஷினை ஒர்க் பண்ண வைப்பேன்டா அப்படின்னா கடைசி கீரோடைய சைஸை நம்ம அப்சர்வபிள் யூனிவர்ஸோட பெருசாக இருக்கணும். அப்போ தான் எனர்ஜி லாஸை தாங்கி ஒரு ரவுண்ட் அடிக்க முடியும். இது போல் பல யூனிவர்ஸ் ஃபேக்ட்ஸை இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சு நாலேஜை தூக்கி நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.